வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளுடன் நான் நிரோஷன். இஸ்ரேலின் மிகப்பெரிய தொழிற்சங்கம் நாடு முழுவதிலும் பொது வேலை நிறுத்தத்தை தொடங்கிய போது Gaza வில் போர் தொடங்கியதிலிருந்து அது மிகப்பெரிய அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களை கட்டியெழுப்பியது. அந்த பொது வேலை நிறுத்தம் ஒரு போர் நிறுத்தம் மற்றும் கைதி பரிமாற்றத்திற்கு விரிவாக ஒப்புக்கொள்ள இஸ்ரேலிய அரசாங்கத்தை நிர்பந்திக்கும் என்று இஸ்ரேலின் மிகப்பெரிய தொழிற்சங்கம் நம்பியது. எட்டு லட்சம் இஸ்ரேலியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கம் பொது வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதால் சில மணி நேரங்களில் அதன் முயற்சி முறிந்தது. நாட்டு மக்களுக்கான பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவின் உரையுடன் அந்த நாள் முடிந்தது. அதில் அவர் ஹமாசுடனான பேச்சுவார்த்தைகளில் சமரசம் செய்ய மறுத்துவிட்டார். இஸ்ரேலின் சமூக ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக எதிர்ப்பாளர்களை மறைமுகமாக கண்டித்தார். இஸ்ரேலின் வரலாற்றில் போர்க்கால அதிருப்தியின் மிகப்பெரிய காட்சிகளில் ஒன்றாக அது இருந்த போதிலும் உணர்ச்சி ரீதியாக சக்தி வாய்ந்த அந்த தருணம் ஒரு அரசியல் திருப்பு முனையாக உருவாக தவறிவிட்டது. அரசியல் ரீதியாக நேதன்யாகுவுக்கு இது மிகவும் மோசமாக இருந்திருக்கும் என்று முன்னாள் வலதுசாரி செய்தித்தாளான Israel ஹயோமின் ஆய்வாளர் ஏரியல் ஹஹானா கூறினார். எதிர்க்கட்சி தோற்றுவிட்டது போல் தெரிகிறது என்று திரு ஹஹானா மேலும் கூறினார். பொது வேலை நிறுத்தம் காரணமாக ஆயிரக்கணக்கான பள்ளிகள் மற்றும் பல நகராட்சிகள், போக்குவரத்து நெட்வொர்க்குகள் மற்றும் மருத்துவமனைகளின் சேவைகள் மெதுவாக்கப்பட்டு அல்லது இடைநிறுத்தப்பட்டாலும் சில துறைகள் ஓரளவுக்கு மட்டுமே பாதிக்கப்பட்டன. பல நகராட்சி அதிகாரிகள் மற்றும் அரசு நிறுவனங்கள் பொது வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க மறுத்துவிட்டன. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த பொது வேலை நிறுத்தம் மற்றும் வெகுஜன எதிர்ப்புகள் நீதித்துறையை மாற்றியமைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய நடவடிக்கையை இடைநிறுத்த திரு நேதன்யாகுவை தூண்டியது. இம்முறையும் அவரது வலதுசாரி கட்சி போர் முழுவதும் வெளிப்படுத்திய பொது ஒற்றுமையினை பேணியது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரான ஜோவ் காலன் மட்டுமே Israel போர் நிறுத்தத்திற்கு உடன்படும் சூழ்நிலையை கட்டுப்படுத்தும் சமீபகால அமைச்சரவை தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தார். திரு நேதன்யாகு ஜெருசலேமில் உள்ள அவரது தனிப்பட்ட இல்லத்திற்கு அருகே அதிகமான போராட்டக்காரர்கள் போலீஸ் தடைகளை உடைக்க முயன்ற போது Gaza போரில் வெற்றிக்கான முதல் அவசியம் உள் ஒற்றுமை என்று இரவில் தனது உரையில் கூறினார். நம் அனைவரையும் ஒவ்வொருவரையும் அழைக்க நினைக்கும் கொடூரமான எதிரிக்கு எதிராக நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்றார். திரு நேதன்யாகுவின் மறுப்பும் அவரது விமர்சகர்களின் கருத்து வேறுபாடும் நாட்டின் உடனடி முன்னுரிமைகள் குறித்து இஸ்ரேலுக்குள் வளர்ந்து வரும் பிளவை பிரதிபலிக்கிறது. பேச்சுவார்த்தையில் சமரசம் செய்து போர் நிறுத்தம் செய்வது போரில் ஹமாஸ் தப்பி பிழைக்க அனுமதிப்பதற்கு சமம் என்று நேதன்யாகு கூறினார். போர் நிறுத்தம் ஹமாஸுக்கு உயிர் தப்ப ஒரு வாய்ப்பை கொடுத்தாலும் அரசாங்கம் சமரசம் செய்து போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுதலை ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று எதிர்ப்பாளர்கள் விரும்புகிறார்கள். சமரசம் செய்யாமல் இருப்பது பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்தினாலும் மேலும் பல பணைய கைதிகள் சிறையில் இறக்க நேரிட்டாலும் கூட தமது நிலைப்பாட்டிலிருந்து மாற இஸ்ரேலிய அரசு தயாராக இல்லை. ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து போர் புரிவதை எளிதாக்கும் ஒரு ஒப்பந்தத்திற்கு அரசாங்கமும் அதன் ஆதரவாளர்களும் காத்திருக்க விரும்புகிறார்கள். முன்னதாக உயிருடன் இருப்பதாக கருதப்பட்ட ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய ராணுவம் கண்டுபிடித்த மற்றும் பணைய கைதிகள் சமீபத்தில் ஹமாஸால் கொல்லப்பட்டதாக ராணுவம் வெளியிட்ட அறிவிப்பால் அரசு எதிர்ப்பாளர்கள் கடும் கோபம் அடைந்தனர். அரசாங்கத்தை விமர்சிப்பவர்கள் திரு நேத்தன்யாகு ஒரு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டிருந்தால் அவர்கள் அனைவரையும் காப்பாற்றியிருக்க முடியும் என்று கூறினார்கள். கொல்லப்பட்ட பணைய கைதிகளில் சிலரில் இறுதிச் சடங்குகள் திரளான மக்கள் முன்னிலையில் திங்கட்கிழமை பிற்பகல் நடைபெற்றது. திங்கட்கிழமை புதைக்கப்பட்ட பணைய கைதிகளில் ஒருவரான கார்மல் கார்டின் உறவினர் கில் டிக்மன், இது ஒரு திருப்புமுனை என்று நான் நம்புகிறேன் என்றார். இறுதிச் சடங்கு சில மணிக்கு முன்பு நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய திரு டிக்மன் ஹமாஸை அழிப்பது Israel உக்கு முக்கியம் என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் பணைய கைதிகளை முதலில் விடுவிக்க வேண்டும் என்று கூறினார். இப்போதே செயல்பட்ட இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுங்கள் என்று திரு டிக்மன் கூறினார். தாமதமாகும் முன் நாம் பணைய கைதிகளின் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றார் அவர். இரவு நேரத்தில் திரு டிக்மனின் கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் போய்விட்டது. பிரதமர் நேத்தன்யாகு ஹமாஸின் முக்கிய கோரிக்கையான Gaza வின் மூலோபாய பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் விலக வேண்டும் என்பதை தாம் நிராகரிப்பதாக உறுதிப்படுத்தினார். அவர் ஏற்கனவே கூறிய உறுதிப்பாட்டில் திரு நேத்தன்யாகு அசையாமல் இருந்தார். ஏனெனில் அரசு எதிர்ப்பாளர்களின் கோஷங்கள் நேத்தன்யாகுவின் வலதுசாரி தளத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதாவது அரசு எதிர்ப்பாளர்களின் கோஷங்களை புறக்கணிப்பதற்காக நேத்தன்யாகு சிறிய அரசியல் இழப்பை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். திரு நேத்தன்யாகுவின் வலதுசாரி ஆதரவாளர்கள் ஹமாசுடன் கடுமையான பேரம் நடத்துவதற்கான அவரது வாதத்தை பெரும்பாலும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அரசியல் ஆய்வாளரும் திரு நேத்தன்யாகுவின் முன்னாள் மூலோபாயவாதியுமான நடப் ஸ்ட்ராச்லர் கருத்துப்படி உண்மையில் பொது வேலை நிறுத்தங்கள் மற்றும் எதிர்ப்புகள் வலதுசாரி இஸ்ரேலியர்களின் பார்வையில் திரு நேத்தன்யாகுவின் அரசியல் செல்வாக்கை உயர்த்தக்கூடும். ஏனென்றால் திரு நேத்தன்யாகு தேசிய பாதுகாப்புக்கு எதிராக மிக மோசமாக விமர்சிக்கப்படுகிறார் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவரது ஆதரவாளர்கள் இந்த தாக்குதலை தீவிரப்படுத்துவதற்கான பரிசாக பார்க்கிறார்கள் என்று கூறிய திரு ஸ்ட்ராச்லர், வலதுசாரி தளத்தில் உள்ள பலருக்கு அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நியாயமானதல்ல என்று மேலும் கூறினார். திங்கட்கிழமை இரவு திரு நேத்தன்யாகு எதிர்ப்பாளர்களின் கோரிக்கைகளை நிராகரித்த பின்னர் அவரது லிகுட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாலி கோட்லீவ் நேத்தன்யாகு ஒரு பிரதமரது கடமையினை செய்கின்றார் என்றார்.